மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக இன்னைக்கு நான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் மகா சுசீந்திரன், ராஜசிம்மன், கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் இவர்களெல்லாம் இருக்கும்போது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேன். அது மாதிரி எங்கள் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் ஐயா ஜெயபால் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள்,
பாட்டாளி மக்கள்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா ராமதாஸ் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்கள், டாக்டர் சேதுராமன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள்,
டாக்டர் சேதுராமன் டாக்டர் சேதுராமன் John Pandi.
Tamil தேசிய கட்சியினுடைய ஐயா செல்வகுமார் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் வழிகாட்டுதலுடன் இங்கே வந்திருக்கிற முத்துப்பாண்டி அவர்கள், தமிழக முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களது ஆசீர்வாதத்துடன் இன்று அவர்களது கட்சியினுடைய நிர்வாகிகள், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் இயங்கக்கூடிய அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகள் என்று அனைத்து தரப்பினருமே, இது தமிழக அரசியல்ல இது ஒரு புதிய அரசியல். திமுக அண்ணா திமுக இரண்டு கழகங்களும் இல்லாமல் மூன்றாவதாக ஒரு மிகப்பெரிய சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்து, அதுவும் மதுரை மாதிரி ஒரு நகரங்களில் இன்னைக்கு தனியாக களம் காண்பது, அதில் வெற்றி பெறப் போவது என்பது ஒரு அரசியல் அதிசயமாக இங்கே நடக்கப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு வெற்றிக்காக கடுமையாக உழைப்பதற்காக நமது தொண்டர்கள் காத்திருக்கிறார்கள். தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். ஐயா மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற அலை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. மீண்டும் மோடி அலை, தேசம் முழுக்க இருக்கிற அலை. அந்த மோடி அலை மதுரை நாடாளுமன்றத்திலும் அது வேலை செய்யும். அது மக்களை பாரதிய ஜனதா கட்சி பக்கம் ஈர்க்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் களம் காண்கிறோம்.
ஆனால் நீங்கள் வந்து தேர்தல் பத்திரம் மூலம் திரட்டப்பட்ட ஒரு ஏழாயிரம் கோடி ரூபாயை தேர்தலுக்கு எந்த அளவு செலவழிப்பீங்க?
இல்லை, அந்த தேர்தல் பத்திரத்தினுடைய பணத்தை எல்லாம் அவங்க கோர்ட்டில் ஒப்படைக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அதுக்கு அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்லை, நீங்கள்
நீங்கள் மற்ற கட்சிகளும் எப்படி செலவழிப்பாங்களோ அப்படி பிஜேபி செலவழிக்கும். திமுக தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வாங்கின பணத்தை எப்படி செலவழிப்பாங்களோ, காங்கிரஸ் வாங்கின பணத்தை எப்படி செலவழிக்க போகிறாங்களோ, திரிணாமுல் காங்கிரஸ் நேர்மையின் சிகரம் மம்தா பானர்ஜி தேர்தல் பத்திரத்தில் எத்தனை கோடி வாங்கினாங்களோ, எத்தனாயிரம் கோடி, அது மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி. இது முழுக்க நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தான் அந்த பணம் கையாளப்படும்.
ஸோ மனதின் குரல்னு ம- மோடி ஐயா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் மனதில் அதான் அவருடைய மனதில் அதானியும் அம்பானியும் இருக்கிறதா தான் வாக்காளர்கள் சொல்கிறாங்க.
அதானி அம்பானியை நினைச்சு நானூறு சீட்டு ஜெயிக்க வைக்க முடியாதுங்க. வேணா அதானி அம்பானியை இந்தியாவில் நானூறு எம்பிக்களை வெற்றி பெற வைக்க முடிகிற வல்லமை இருந்தா காங்கிரஸ் கட்சி அவர் காலடியிலே கிடைக்கும், திமுக அவங்க காலடியில கிடக்கும். மக்கள் மனதில் நரேந்திர மோடி இருக்கிறார். மனதின் குரல்னா மக்கள் மனதில் நரேந்திர மோடின்னு அர்த்தம். அதனாலதான் ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் எந்த பிரதமரால இந்தியாவில் பத்து வருஷம் ஆட்சி பண்ணி இரண்டு பருவங்கள் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் நானூறு இடங்கள்ல ஜெயிப்போம்னு சவால் விட்டு சொல்லுகிற தைரியமும் துணிச்சலும் இந்தியாவில் எந்த பிரதமருக்கு இருந்துச்சு? ஜவஹர்லால் நேரு கூட இல்லைங்க, நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் இருக்கு. ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்திக்கும் போது அதிக இடங்களில் வெற்றி பெறுகிறார் நரேந்திர மோடி. அந்த காழ்ப்புணர்ச்சி எதிர்கட்சிகளுக்கு இருக்கலாம், ஒன்றும் செய்ய முடியாது.
சார், ஒரே கேள்வி.
என்ன சாதனைன்னு அவர் தான் சொல்லணும். அஞ்சு வருஷத்துல நூத்தம்பது சாதனை. எனக்கு தெரிய கீழடியில ராதி சூர்யாவை ஜோதியாவை வச்சு ஷூட்டிங் எடுத்தாரு, பள்ளி குழந்தைகள்லாம் வெயில வறுத்தெடுத்து. அந்த மாதிரி சாதனைகளையும் நூத்தி ஐம்பத்தி ஒன்னா சேர்த்துக்கிற சொல்லுங்க அவரை.
அண்ணா, இப்போ வந்து அண்ணா அண்ணா கல்வி ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு.
நன்றி சார், நன்றி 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 நன்றி.
அதை நீங்கள் வெற்றி பெற்றால் மாநில அரசு பட்டியலில் கொண்டு வரும்.